பாகிஸ்தானின் உளவு அமைப்பு போல லஷ்கர் இ தொய்பா செயல்பட்டது என்கிற புதிய தகவலை ராணா பகிர்ந்திருக்கிறார். தீய சக்தி திமுகவை அடுத்த ஆண்டு தேர்தலில் வீழ்த்துவோம், வெற்றி பெறுவோம், நல்லாட்சியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வருவோம் என்றார் எடப்பாடி பழனிசாமி.
தீய சக்தி திமுகவை வீழ்த்துவோம்.
பிஜேபியுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பழனிசாமியின் பிரச்சார பயணம் வெற்றி பெற வாழ்த்துகள் என்றார்.
அவர்கள் பயணம் வெற்றி பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும்.
இந்துக்களுக்கு என்ன கிடைக்கிறதோ அவை அனைத்தும் சிறுபான்மையினருக்கு கிடைக்கின்றன. ஆனால் சிறுபான்மையினருக்கு என்ன கிடைக்கிறதோ அவை எல்லாமே இந்துக்களுக்கு கிடைப்பதில்லை என்றார் கிரண் ரிஜிஜு.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். இந்தியாவுக்கு எதிராக விரிக்கப்பட்ட சதிவலை அம்பலமாகி இருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் எப்படி சதிவலை விரித்தது என்பது தஹாவூர் ராணாவின் ஒப்புதல் வாக்குமூலத்தால் அம்பலமாகி இருக்கிறது. 2008 நவம்பர் 26ஆம் தேதி மகாராஷ்டிர மாநில தலைநகர் மும்பையில் நிகழ்த்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் 166 பேர் கொல்லப்பட்டனர். லஷ்கர் இ தொய்பா எனும் இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பு நடத்திய இந்த தாக்குதலில் பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்ட தஹாவூர் ராணா கூட்டு சதியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. லஷ்கர் இ தொய்பாவுக்கு அவர் உதவியது உள்பட பல்வேறு குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என்று அமெரிக்க நீதிமன்றம் தீர்ப்பளித்ததால் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் சிறையில் அவர் அடைக்கப்பட்டிருந்தார். கடந்த ஏப்ரலில் அவர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். தற்போது டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் அவர் NIA கட்டுப்பாட்டில் உள்ளார். அவரிடம் மும்பை குற்றப்பிரிவு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்போது அதிகாரிகளிடம் ராணா அளித்த வாக்குமூலத்தில் என்ன கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம். மும்பையில் 2008ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தாக்குதலின் போது தானும் அங்கிருந்ததாக பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்ட பயங்கரவாதி தஹாவூர் ராணா ஒப்புக்கொண்டிருக்கிறார். மும்பை தாக்குதலில் லஷ்கர் இ தொய்பா, பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ISIக்கு தொடர்பு இருந்ததாக ராணா தெரிவித்திருக்கிறார். டேவிட் கோல்மன் ஹெட்லியுடன் சேர்ந்து லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பில் பயிற்சி பெற்றதையும் பாகிஸ்தானின் ISIயுடன் தொடர்பில் இருந்து வந்ததையும் அவர் தனது வாக்குமூலத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறார். பாகிஸ்தானின் உளவு அமைப்பு போல லஷ்கர் இ தொய்பா செயல்பட்டது என்கிற புதிய தகவலை ராணா பகிர்ந்திருக்கிறார். மும்பையில் தனது நிறுவனத்தின் புலம்பெயர்வு மையத்தை தொடங்க ராணா திட்டமிட்டார். அதற்காக பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டன.
மும்பையில் எங்கெங்கு தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் என்பதை ராணா தீர்மானித்திருக்கிறார். சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை தான் ஆய்வு செய்ததை ராணா ஒப்புக்கொண்டிருக்கிறார். மும்பை தாக்குதல் நடந்த போது மும்பையில் தான் ராணா இருந்தார். திட்டமிட்டபடி தாக்குதல் நடக்கிறதா என்பதை அவர் கண்காணித்திருக்கிறார். இவை அனைத்தும் ராணாவே ஒப்புதல் வாக்குமூலத்தில் கூறியவை. 1990களில் அரேபிய வளைகுடா போரின் போது அவர் பாகிஸ்தான் ராணுவத்தால் சவுதி அரேபியாவுக்கு அனுப்பப்பட்டதாகவும் அதிகாரிகளிடம் ராணா தெரிவித்திருக்கிறார். இவற்றின் மூலம் ராணாவுக்கு பாகிஸ்தான் ராணுவத்துடன் நீண்டகால தொடர்புள்ளது தெரிய வந்துள்ளது. ராணாவின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவரை அதிகாரபூர்வமாக கைது செய்யும் நடவடிக்கையை மும்பை போலீசார் தொடங்கியுள்ளனர். இதுவரைக்கும் நம்ம ராணாவினுடைய அந்த ஒப்புதல் வாக்குமூலம் சார்ந்த செய்திகளை பார்த்தோம். இதிலிருந்து நமக்கு தெரிய வந்திருக்கக்கூடிய மிக புதிய விஷயம் என்ன அப்படின்னா, லஷ்கர் இ தொய்பா என்கிற பயங்கரவாத அமைப்பு பாகிஸ்தானின் உளவு அமைப்பு போல செயல்பட்டு இருக்கிறது. பொதுவா ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான உளவு அமைப்பு தான் பிற நாடுகள்ல பயங்கரவாத அமைப்புகளை கட்டுப்படுத்தும், இல்லாட்டி பயங்கரவாத அமைப்புகளை உருவாக்கும். இது எப்போதுமே நடந்து வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு பயங்கரவாத அமைப்பே உளவு அமைப்பு போல செயல்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அதிர்ச்சியான விஷயம். எனவே எவரும் இதற்கு முன்பு நினைத்தும் பார்த்திராத ஒரு பெரிய பிரம்மாண்டமான இடி ஒண்ண சர்வசாதாரணமாக ராணா தன்னுடைய வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார். இதுவரைக்கும் லஷ்கர் இ தொய்பாவை நாம ஒரு பயங்கரவாத அமைப்பாக மட்டுமே பார்த்து வந்தோம். ISI என்கிற பாகிஸ்தான் உளவு அமைப்பின் கருவி போல செயல்படக்கூடிய பயங்கரவாத அமைப்பாக லஷ்கர் இ தொய்பாவை பார்த்து வந்தோம். ஆனால் லஷ்கர் இ தொய்பாவையே ஒரு உளவு அமைப்பாக பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISI பயன்படுத்தி இருக்கிறது. அது ஒரு உளவு அமைப்பு போலவே செயல்பட்டு இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். ஒரு பயங்கரவாதியை நீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஆனால் ஒரு உளவாளியை கண்டுபிடிப்பது எப்போதும் கடினமானது. ஏன்னா ஒரு உளவாளி தன்னை யாரிடமிருந்து வேறுபடுத்திக் கொள்ள மாட்டார். உளவாளி எப்போதுமே நம்மில் ஒருவராகவே இருக்கக்கூடியவர். பயங்கரவாதி எப்போதுமே நம்மகிட்ட வேறுபட்டு இருக்கக்கூடியவர். ஒரு பயங்கரவாதியை ஐடென்டிஃபை பண்ணிடலாம், உளவாளியை ஐடென்டிஃபை பண்றது ரொம்ப கஷ்டம், முடியாது. ஆனால் ராணா தன்னுடைய ஒப்புதல் வாக்குமூலத்துல என்ன சொல்லி இருக்கிறார்னா, லஷ்கர் இ தொய்பா ஒரு உளவு அமைப்பு போல செயல்பட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மும்பை தாக்குதலின் போது அவ்வாறு செயல்பட்டு இருக்கிற லஷ்கர் இ தொய்பா. இப்ப ராணா கொடுத்திருக்கிற இந்த வாக்குமூலம் இந்திய உளவு அமைப்புக்கும் இந்திய புலனாய்வு அமைப்புகளுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன். ஒரு பயங்கரவாத அமைப்பே உளவு அமைப்பு போல செயல்பட்டால் அந்த உளவு அமைப்பை சார்ந்தவர்களை எப்படி கண்டறிவது அப்படிங்கிறதுக்கான புது புது உத்திகளை வகுக்க வேண்டிய காலகட்டத்தில் இந்தியா இருக்கிறது என்று. அதனால இந்திய உளவுத்துறைக்கும் இந்திய புலனாய்வு அமைப்புகளுக்கும் கூடுதல் சவால்கள் ஏறிக்கொண்டே போகின்றன. அதுதான் ராணாவுடைய வாக்குமூலத்திலிருந்து நாம் பெறக்கூடிய யூகிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று.
எடப்பாடியின் சுற்றுப்பயண தொடக்க நிகழ்ச்சியை பார்த்தீர்களா?
NDA தேர்தல் பிரச்சார தொடக்க நிகழ்ச்சி பெரும் எழுச்சியுடன் நேற்று நடைபெற்றது.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பிரச்சார சுற்றுப்பயணத்தின் தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக நேற்று ஜூன் 7ஆம் தேதி காலை மேட்டுப்பாளையம் வந்து சேர்ந்தார் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி. முதலில் வனபத்ர காளியம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்திவிட்டு சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். அப்போது தேக்கம்பட்டியில் உள்ள ஒரு கல்யாண மண்டபத்தில் விவசாயிகள், நெசவாளர்கள், செங்கல் சூளை உரிமையாளர்களுடன் கலந்துரையாடினார். நேற்று மாலை மேட்டுப்பாளையம் காந்தி சிலை அருகில் இருந்து நகர பேருந்து நிலையம் வரை ரோட் ஷோ நடத்தி மக்களை சந்தித்தார். அப்போது சாலையின் இருபுறம் திரண்டிருந்த மக்கள் அவருக்கு பூர்ண கும்பம் ஏந்தியபடியும் மலர் தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதைத் தொடர்ந்து நேற்று மாலை மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் அருகே பிரச்சார வாகனத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி உரை நிகழ்த்தினார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். அதிமுக கூட்டணிக்கு மக்கள் அளிக்கும் ஆதரவு என்பது வெள்ளத்தில் நீந்தி வந்து பிரச்சாரம் செய்யும் அளவுக்கு உள்ளது. கோவை மக்களின் இந்த பேராதரவை பார்க்கும் ஸ்டாலினுக்கு இப்போதே கலக்கம் ஏற்பட்டிருக்கும்.
தண்ணீரை நீந்துவதை போல மக்கள் வெள்ளத்திலே நீந்தி உங்களை வந்து சந்தித்திருக்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு ஜுரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இதன் மூலம் வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெறப் போவது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறும், இமாலய வெற்றி பெறும்.
மக்கள் விரோத ஆட்சி அகற்றப்பட வேண்டும். தீய சக்தி திமுகவை அடுத்த ஆண்டு தேர்தலில் வீழ்த்துவோம், வெற்றி பெறுவோம், நல்லாட்சியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வருவோம் என்றார் எடப்பாடி பழனிசாமி.
தீய சக்தி திமுகவை அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்துவோம், வெற்றி பெறுவோம். நல்ல ஆட்சியை தமிழகத்திலே நாம் கொண்டு வருவோம்.
அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். நாட்டில் அவசர நிலையை கொண்டு வந்து மிசா சட்டத்தில் மு.க. ஸ்டாலினை கைது செய்த காங்கிரஸ் கட்சியுடன் தான் திமுக கூட்டணி வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்யக்கூடிய பல்வேறு திட்டங்களை வழங்கி வரும் பிஜேபியுடன் கூட்டணி வைப்பதில் என்ன தவறு? தேர்தல் நேரத்தில் எதிரிகளை வீழ்த்துவதற்காக கூட்டணி அமைக்கிறோம். அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது இயல்பான கூட்டணி, இயற்கையான கூட்டணி, மக்களுக்கு நன்மை செய்யும் கூட்டணி.
இந்திய திருநாட்டுக்கு பெருமை சேர்க்கின்ற பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் என்ன தவறு? எங்கள் கூட்டணி இயல்பான கூட்டணி, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கூட்டணி. மத்தியில இருந்து நிறைய திட்டங்களை தமிழகத்துக்கு பெற்று மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி.
பிஜேபியை மதவாத கட்சி என்று சொல்லும் திமுக 1999 மக்களவை தேர்தலிலும் 2001 பேரவை தேர்தலிலும் அந்த கட்சியுடன் கூட்டணி வைத்திருந்ததே ஏன்?
1999 நாடாளுமன்ற தேர்தலிலே, 2001 சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே பாரதிய ஜனதாவோடு திமுக கூட்டணி வைத்ததா இல்லையா?
நீங்கள் வைத்தா பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி. நாங்க அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைச்சா மதவாத கட்சி.
தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு எதுவுமே செய்யவில்லை என்று திரும்ப திரும்ப கீறல் விழுந்த ரெக்கார்டு போல கூறி வருகின்றனர். வாஜ்பாய் ஆட்சி செய்த போதும், பின்னர் காங்கிரஸ் ஆண்ட போதும், பிற கட்சிகளின் ஆட்சியின் போதும் தொடர்ந்து மத்தியில் 16 ஆண்டுகள் அங்கம் வகித்தது திமுக. திமுக நினைத்திருந்தால் அப்போதே நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஏன் அவ்வாறு செய்யவில்லை? இண்டி கூட்டணியிலிருந்து ஆம் ஆத்மி போன்று ஒவ்வொரு கட்சியாக விலகி வருகின்றன. ஆனால் எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி. இந்த கூட்டணியில் இன்னும் சில கட்சிகள் சேர உள்ளன.
இந்தியா கூட்டணி காருக்கு 4 சக்கரம்னா ஒரு சக்கரம் புடிங்கிட்டு போயிட்டு, டெல்லியில் இருக்கிற கெஜ்ரிவால் அந்த சக்கரம் கழட்டிட்டு போயிட்டு. எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி. இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியிலே சேர இருக்கின்றன என்பதை நினைவு கொள்ளுங்கள்.
அதிமுகவின் 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் மின்கட்டண உயர்வு கிடையாது, வீட்டு வரி உயர்வு இல்லை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் சிறப்பாக செயல்பட்டன. அன்றைய தினம் மக்கள் மகிழ்ச்சியுடன் இருந்தன. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் 52% மின் கட்டணத்தை உயர்த்தியது, 100% வீட்டு வரியை உயர்த்தியது, கடைகளுக்கு 150% அதிகரித்தனர்.
52% மின் கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு 100%, மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சியில கடைக்கு 150% வரி உயர்வு. இதுதான் இப்பொழுது நிலை. இதற்காகவா மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள்? வாக்களித்த மக்களுக்கு துரோகம் செய்கின்ற கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை நடக்கிறது. அஜித்குமார் என்கிற இளைஞர் காவல் நிலைய விசாரணையில் அடித்தே கொல்லப்பட்டு இருக்கிறார்.
இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சத்தி சிரிக்குது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை, சிறுமி முதல் பாட்டி வர பாலியல் வன்கொடுமை. வெக்கமா இல்ல? திரு ஸ்டாலின் அவர்களே, ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள்.
திமுக தேர்தல் அறிக்கையில் வெறும் 15% வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட பல நல்ல திட்டங்களை திமுக முடக்கிவிட்டது. 2026 அதிமுக ஆட்சி அமைந்ததும் மனித விலங்கு மோதல் பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும். சட்ட விதிகளுக்கு உட்பட்டு செங்கல் தயாரிப்பு தொழில் நடைபெற உதவி செய்யப்படும். நெசவாளர்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். விவசாயிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றார் எடப்பாடி பழனிசாமி. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய பிஜேபியுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பழனிசாமியின் பிரச்சார பயணம் வெற்றி பெற வாழ்த்துகள் என்றார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி நமது அண்ணன் ஆர்வீர் அண்ணன் EPS அவர்கள் எல்லோரும் இணைந்து மீண்டும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று ஓரணியில் இப்பொழுது திரண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் பயணம் வெற்றி பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழர்கள் அனைவருடைய சார்பாக வாழ்த்துவதோடு.
ఓకే ఓకే ఓకేలే, వద్దులే, రేపు రేపు.
மத்திய இணையமைச்சர் எல் முருகன் திமுகவை வீட்டுக்கு அனுப்பும் உங்களது பயணம் வெற்றி பெற வாழ்த்துகள் என்றார்.
திமுகவை ஓட ஓட வீட்டுக்கு அனுப்புகின்ற இந்த பிரயாணம், ஊழல் ஆட்சி திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற பிரயாணம், மக்களுக்கு எதிரான ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற இந்த பிரயாணத்தை வெற்றிகரமாக நடத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு.
எடப்பாடி பழனிசாமி தமிழக பிஜேபி மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி மற்றும் வானதி ஸ்ரீனிவாசன் எம்எல்ஏ ஆகியோர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். எடப்பாடியினுடைய இந்த சுற்றுப்பயண தொடக்க நிகழ்ச்சியில் நமக்கு கிடைத்திருக்க மிக முக்கியமான மெசேஜ், பிஜேபியும் அதிமுகவும் ஜெல்லாகி ஒன்றுக்கொன்று பரிபூர்ண ஒத்துழைப்புடன் ஒரு பிரச்சார திட்டத்தை மேற்கொள்ள தொடங்கிவிட்டது அப்படிங்கிறது. இன்னைக்கு கட்சியின் சார்பில் நயினார் நாகேந்திரன் அவர் மாநில தலைவர், அவர் பங்கேற்றிருக்கிறார். மத்திய ஆட்சியின் சார்பில் மத்திய அரசில் அமைச்சராக இருக்கிற எல் முருகனும் பங்கேற்றிருக்கிறார். சோ இது மத்திய அரசுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் இருக்கு, கட்சியும் பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு நல்குகிறது. இதை தாண்டி வானதி ஸ்ரீனிவாசன் வந்திருந்தார், சுதாகர் ரெட்டி, அரவிந்த் மேனன் எல்லோருமே வந்திருந்தார்கள். அதாவது ஒரு கேள்வி தொடர்ந்து கேட்கப்பட்டு வருகிறது. இந்த கேள்வியை திமுக ஆதரவு தொலைக்காட்சி ஊடகங்கள் திட்டமிட்டு உருவாக்கி கடைசியில் அனைத்து தரப்பு மக்களுடைய ஒரு மனநிலையாக, ஒரு மைண்ட் செட்டாகவே அதை உருவாக்கி வைத்துள்ளது. அந்த கேள்வி என்னன்னா, ஏன் சார் ஏடிஎம்கே பிஜேபி அப்படி ஜெல்லா இருமா? இன்றைக்கு ஜெல்லாக தொடங்கி விட்டது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான் இந்த எடப்பாடி பழனிசாமி என்ற தொடக்க நாள் நிகழ்ச்சி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹிந்தி என்றால் திருடன் என்று எந்த அதிமுக தலைவராக சொன்னது உண்டா? ராமபிரான் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்திருக்கிறார் என்று எந்த அதிமுக தலைவராவது கேட்டது உண்டா? பிஜேபி என்பது பண்டாரங்களின் கட்சி, பரதேசிகளின் கட்சி என்று எந்த அதிமுக தலைவராவது விமர்சித்தது உண்டா? ஹிந்துக்களின் திருமண வைபவத்தில் பங்கேற்றால் அங்கு வரக்கூடிய அந்த யாகத்தின் புகை கண்ணிலே பட்டு நாம அழுது கொண்டு ஒரு மங்களகரமான நிகழ்வின் போது அழுது கொண்டு இருக்க வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஹிந்து திருமண சடங்கை கொச்சைப்படுத்தி இந்த விதமான பேசினது யாருன்னு தெரியும். இந்த விதமாக அதிமுக தலைவர்கள் எவரேனும் பேசியது உண்டா? திருப்பதி வெங்கடாஜலபதி ரொம்ப பவர்ஃபுல் கடவுள்னு சொல்றீங்களே, அப்படின்னா அவர் கோயில்ல இருக்க உண்டியலுக்கு முன்னால காவலாளி எதற்கு என்று எந்த அதிமுக தலைவராவது கேட்டது உண்டா? ஏன் அதை விட நான் ஒரு கிறிஸ்தவரை மணந்திருக்கிறேன், அதனால் நானும் ஒரு கிறிஸ்தவன், இதை சொல்லுகிற போது சங்கிகளின் வயிறு எரியுமே என்று எந்த அதிமுக காரராவது கேட்டது உண்டா? எல்லாவற்றுக்கும் மேலாக மலேரியாவை ஒழித்தது போல, டெங்குவை ஒழித்தது போல சனாதனத்தை ஒழிப்போம் என்று எந்த அதிமுக தலைவராவது சொன்னது உண்டா? எந்த அதிமுக தலைவராவது இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் இந்திய இறையாண்மைக்கும் எதிராக பேசியது உண்டா? இவ்வளவும் இருக்கிறப்போ அதிமுகவும் பிஜேபியும் ஒரு இயற்கையான கூட்டணி தான். அல்ல ஜெல்லாரதுல என்ன கஷ்டம் இருக்கு? ஸ்டாலினை காங்கிரஸ் சிறையில் வைத்திருந்தது, கனிமொழியை காங்கிரஸ் சிறையில் அடைத்திருக்கிறது, ஆராசாவை சிறையில் அடைத்திருக்கிறது.
2011 பேச்சுவார்த்தையின் போது அறிவாலயத்துல மாடியில தயாளு அம்மாட்ட சிபிஐ விசாரணை, கீழே வந்து தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை, இவ்வளவெல்லாம் நடந்திருக்கிறது. இவ்வளவெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் திமுகவும் காங்கிரசும் ரொம்ப இயற்கையான கூட்டணியா ஜெல்லாகுமா? அவங்க எப்படி ஜெல்லானாங்க அப்படிங்கறத பற்றி ஒரு கேள்வி கிடையாது. ஆனால் ஏடிஎம்கேக்கு பிஜேபிக்கு இடையில நான் சொல்லியிருந்தேன் இவ்வளவு சிமிலாரிட்டிஸ் இருக்கு, ஆனால் அது எப்படி ஜெல்லாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய தொலைக்காட்சி மீடியாக்கள் எழுப்பி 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 அப்படி சொல்லி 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 இப்போ பரவலா எல்லார் மைண்டிலுமே ஒரு சந்தேக விதையை, விஷ விதையை உருவாக்கி இருக்கிறார்கள். ஏடிஎம்கே பிஜேபி எப்படிங்க ஜெல்லாகும், சரியா வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ரொம்ப சிம்பிள் ஆன்சர். திமுகவும் காங்கிரசுமே ஜெல்லாகும் என்றால் அதிமுக பிஜேபி ஜெல்லாகாமல் எப்படி இருக்கும்? இவ்வளவுதான் என் கேள்வி. அதனால ஜெல்லாகும். முதல்ல அவர்கள் வேண்டுமென்றே உருவாக்கின சந்தேகத்துக்கு நாம் இரையாகாமல் இருப்போம். ஏன்னா அவர்களுடைய நோக்கமே இப்படி ஒரு சந்தேக விதையை வைத்து அதே மைண்ட் செட்டா உருவாக்கி அதன் மூலமா மீண்டும் திமுகவை வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும் அப்படிங்கிறதா. அதற்கு நாம் உடந்தையாகி விடக்கூடாது. இந்த விஷயத்துல ரொம்ப விழிப்புணர்வோட நாம் இருக்க வேண்டும்.
இந்துக்களை விட சிறுபான்மையினர்தான் அதிக ஆதரவு பெறுவதாக கிரண் ரிஜிஜு கூறியிருக்கிறாரே.
இந்துக்களை காட்டிலும் சிறுபான்மையினர் தான் மத்திய அரசிடமிருந்து அதிக நிதி ஆதரவை பெறுவதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியிருக்கிறார். கிரண் ரிஜிஜு என்ன சொன்னார் என்பதை பார்ப்போம். கடந்த 11 ஆண்டுகளில் மோடியின் அரசு அனைவரது ஆதரவுடன் அனைவரது வளர்ச்சியையும் உறுதிப்படுத்துவது என்கிற கொள்கையை முன்னெடுத்து வருகிறது. இந்த கொள்கையை பின்பற்றி சிறுபான்மையினர் விவகார அமைச்சகம் கல்வி, திறன் மேம்பாடு, தொழில் முனைவு உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்துகிறது. இதனால் சிறுபான்மை சமூகங்கள் நாட்டின் வளர்ச்சியுடன் இணைந்து சுறுசுறுப்பான சமமான பங்கேற்பாளர்களாக இருக்கிறார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், பெரும்பான்மை சமூகமான இந்துக்களை காட்டிலும் சிறுபான்மை சமூகங்கள் தான் அரசிடமிருந்து அதிக நிதியையும் ஆதரவையும் பெற்று வருகின்றன. இந்துக்களுக்கு என்ன கிடைக்கிறதோ அவை அனைத்தும் சிறுபான்மையினருக்கு கிடைக்கின்றன. ஆனால் சிறுபான்மையினருக்கு என்ன கிடைக்கிறதோ அவை எல்லாமே இந்துக்களுக்கு கிடைப்பதில்லை என்றார் கிரண் ரிஜிஜு. இதற்கு எதிர்வினையாற்றியுள்ள மஜ்லிஸ் கட்சி தலைவர் அசாதுதீன் ஒவைசி, சிறுபான்மையினருக்கு கிடைப்பது அடிப்படை உரிமை, நன்கொடை அல்ல என்று கூறியிருக்கிறார். குடியரசு நாடான இந்தியாவின் அமைச்சர் நீங்கள், மன்னர் அல்ல. நீங்கள் அரசமைப்பு சாசனத்தின்படி பதவியில் இருக்கிறீர்கள். சிறுபான்மையினருக்கு கிடைப்பது அடிப்படை உரிமை, நன்கொடை அல்ல. பாகிஸ்தானியர், வங்கதேசத்தவர், ஜிகாதி, ரோஹிங்கியா மக்கள் என அன்றாடம் சொல்லுகிறீர்களே, அதுதான் ஆதரவா? இந்திய மக்களை கடத்தி வங்கதேசத்துக்கு அனுப்புவது பாதுகாப்பா? எங்களது வீடுகள், வழிபாட்டு தலங்களை புல்டோசர் கொண்டு இடிப்பதும் அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக ரீதியாக நசுக்குவதும் தான் பாதுகாப்பா?
இந்தியாவில் முஸ்லிம்கள் குடிமக்களாக சமமான முறையில் நடத்தப்படுவதில்லை. இரண்டாம் தர குடிமக்களாக கூட நாங்கள் கருதப்படுவதில்லை. பிணை கைதிகள் போல இருக்கிறோம் என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜுவை டேக் செய்து அசாதுதீன் ஒவைசி எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருக்கிறார். இந்த பதிவில் ஓரிடத்தில் கூட இந்துக்களை விட சிறுபான்மையினர் அதிகம் பெறுகின்றனர் என்கிற வாதத்தை ஒவைசி மறுக்கவில்லை. மாறாக வங்கதேசத்துக்கு திருப்பி அனுப்பப்படும் ஊடுருவல்காரர்களை இந்தியர்கள் என்று விஷமத்தனமாக அழைக்கிறார் ஒவைசி. அவர்களில் ஒருவராவது முறைப்படி இந்திய குடியுரிமையை பெற்றிருந்தார் என்று ஒவைசியால் நிரூபிக்க முடியுமா? அனுமதி பெறாமல் சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்பட்ட வழிபாட்டு கட்டடங்கள் புல்டோசர் கொண்டு இடிக்கப்பட்டால், தகர்க்கப்பட்டால் அதில் என்ன தவறு இருக்க முடியும்? நீதிமன்ற உத்தரவின் கீழ் எத்தனை கோயில்கள் இடிக்கப்பட்டுள்ளன? சட்டத்துக்கு புறம்பான எல்லாவற்றையும் சமயத்தின் பெயரில் நியாயப்படுத்த முயற்சி செய்கிறார் ஒவைசி. சட்டத்துக்கு புறம்பாக குடியுரிமை பெறாமலேயே இந்தியாவில் வங்கதேசத்தவர்கள் இருப்பார்கள். அவர்களை இந்தியர்களாக கருத வேண்டும். சட்டத்துக்கு புறம்பாக வழிபாட்டு தலங்களை அமைப்பார்கள். அவற்றை இடிக்காமல் மானியம் கொடுத்து பாதுகாக்க வேண்டும். இவைதான் ஒவைசியின் எதிர்பார்ப்பு. ஒவைசி ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். இப்போது நடப்பது மோடியின் ஆட்சி. இது சட்டத்தின் ஆட்சி. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.